இந்தியாவின் பன்முகத்தன்மையை சூஃபி பிரிவை சேர்ந்தவர்கள் வெளிப்படுத்துகின்றனர் என்று பிரதமர் நரேந்திர Modi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டெல்லியில் நடந்த ஜஹான் இ குஷ்ரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் Modi, சூஃபி பிரிவை சேர்ந்தவர்கள் இஸ்லாமியர்களின் புனித நூலான குரான் மற்றும் இந்துக்களின் வேதங்களை மக்களிடம் கொண்டு சென்றுள்ளனர். நான் குஜராத்தின் முதல்வராக இருந்தபோது அகமதாபாத்தில் உள்ள சூஃபி மசூதியான சர்கேஜ் ரோசா மற்றும் கல்லறை வளாகத்தை மேம்படுத்துவதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது என்று தெரிவித்தார். இந்நிலையில் சூஃபி பிரிவின் நிகழ்ச்சியில் பிரதமர் கலந்து கொண்டது தொடர்பாக பேசியுள்ள பாஜக சிறுபான்மை மோர்ச்சாவின் தேசிய தலைவர் ஜமால் சித்திக், 2022இல் இருந்து சூஃபி பிரிவின் ஆதரவை பெற நாடு முழுவதிலும் உள்ள சூஃபி கான்காக்களுடன் தொடர்புடைய 14,000 பேரை பாஜக சிறுபான்மை மோர்ச்சா தொடர்பு கொண்டுள்ளது. இந்திய கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாக சூஃபித்துவம் இருந்து வரும் நிலையில் பன்முகத்தன்மையே சூஃபித்துவத்தின் ஆன்மா என்று தெரிவித்துள்ளார். மேலும் பஸ்மாந்தா மற்றும் சூஃபி பிரிவின் இஸ்லாமியர்களின் மத்தியில் Modi யை கொண்டு செல்லும் நோக்கில் சுமார் 100க்கும் மேற்பட்ட தர்காக்களில் இருந்து கிட்டத்தட்ட 200 சூஃபிகள் 2023இல் லக்னோவில் நடந்த சூஃபி சாம்வத் மகா அபியான் என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.